உலகின் நம்பர் ஒன் விண்வெளி ஆராய்ச்சி மையமான அமெரிக்காவை சேர்ந்த NASA மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு பல முயற்சிகள் எடுத்துட்டு வராங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் அடைஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அதே போல கடந்த மே ஏழாம் தேதி அன்னைக்கு பூமியிலிருந்து ஒரு விண்கலத்தை அனுப்புறதா இருந்தாங்க. அந்த விண்கலத்தில் sunita williams அவர்களுடைய மூன்றாவது பயணத்தை தொடர்றதா இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுனால அந்த பயணம் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இந்த மாதிரி பல தடங்கல்கள் ஏற்பட்டு இருக்க காரணத்தால sunita williams விநாயகர் சிலையை விண்கலத்திற்கு எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எடுத்துட்டு போறதுனால இந்த தடங்கல்கள் எதுவுமே ஏற்படாம இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய தொழில்நுட்பத்தை கையில் வைத்திருக்கும் நாசாவுக்கே ஏன் இந்த நிலைமை? என்னதான் நடக்குது நாசால? விண்கலம் செலுத்த உள்ள அந்த இடத்துல பயிற்சி பெற்று வந்த sunita williams இது குறித்து பேசும்போது, கொஞ்சம் பதட்டமா இருந்தாலும் புதிய விண்கலத்துல பறப்பது பற்றி எந்த நடுக்கமும் இல்லை. நான் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போவது என் வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. யார் இந்த sunita williams அப்படின்னா, டாக்டர் தீபக் பாண்டியா போனி பாண்டியா தம்பதியினருக்கு பிறந்தவர் தான் sunita williams. இவருக்கு தற்போதைய வயது ஐம்பத்தி ஒன்பது. பொதுவாகவே மனிதர்கள் போவதற்கு பாதுகாப்பானது என ஒவ்வொரு விண்கலத்திற்கும் சான்றிதழ் கொடுப்பாங்க. அதற்கு பிறகுதான் அந்த விண்கலம் பயன்பாட்டிற்கே வரும். அந்த வகையில் தயாரிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்த புதிய விண்கலத்துல முதல் முறையாக பெண் ஒருவர் செல்வது இதுவே முதல் முறை. இதுவரை ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட விண்கலத்துல தான் பெண் விண்வெளி வீரர்கள் போயிருக்காங்க. இதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு என sunita williams இரண்டு முறை விண்வெளிக்கு சென்றிருக்காங்க. விண்வெளியில் மொத்தமாக முன்னூத்தி இருபத்தி இரண்டு நாட்கள் தங்கியிருக்காங்க. விண்கலத்திலிருந்து வெளியே வந்து வீரர்கள் விண்வெளியில் நடந்து செல்வது ஸ்பேஸ் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விண்கலம் புளோரிடாவில் உள்ள கேப் கனவேரல இருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்லும் இந்த திட்டம் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே திட்டமிட்டுப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணையை ஏவப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் திடீரென ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுச்சு. அதனாலேயே இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு NASA தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. மேலும் ஆக்சிஜன் வால்வில் ஏற்பட்ட கோளாறு தான் இதுக்கு காரணம் அப்படின்னும் தற்காலிகமாக தான் இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது, கூடிய சீக்கிரமே இந்த பயணம் நடக்கும் அப்படின்னும் NASA தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து ஸ்டார்லைனர் விண்கலத்தில் இருந்து sunita williams மற்றும் நாசாவின் பேரி வில்மோர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டாங்க. மேலும் sunita williams பேசும்போது அவங்க கையோட இந்த முறை போகும்போது விநாயகர் சிலை எடுத்துட்டு போவேன்னு சொல்லியிருக்காங்க. சாதி மதம் அதனை எல்லாத்தையும் தாண்டி விநாயகர் அப்படிங்கிறது ஒரு லக்கியான ஒரு கடவுள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க sunita williams. மேலும் விண்வெளியில் இருந்து சமோசா சாப்பிடவும் ஆசையா இருக்குன்னு sunita williams பதிவு பண்ணியிருக்காங்க.